இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக வந்திருக்குது. யாழ்ப்பாணத்தில் இந்த வீடு எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது, அதாவது எந்த பிரதேசத்தில் அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் தான் அமைஞ்சிருக்குது. மானிப்பாய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் இந்த வீட்டினுடைய முழுமையான தோற்றத்தையும் இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த சேனலை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இப்போ நாங்கள் இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட விவரங்களை பார்ப்போம். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு மானிப்பாயில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் மானிப்பாய் பொதுச்சந்தையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சரியாக ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த வீடு இருக்குது. அதே போல் சுதுமலை அம்மன் கோவிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 800 மீட்டர் தூரத்தில் இருக்குது. சுதுமலைக்கும் மானிப்பாய்க்கும் இடைப்பட்ட பகுதியெல்லாம் இருக்குது. ஆனால் பிரதேசம் வந்து மானிப்பாய் பிரதேசமாகத்தான் இருக்குது இந்த வீடு அமைஞ்சிருக்கிற பகுதி. இந்த வீடியோட்ட தமிழில் நீங்கள் முன்னாடியே பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற பரப்பை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக 2 பரப்பு காணிக்க இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டினுடைய தோற்றங்களை பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய 4 புறங்களுமே, அதாவது சுற்றுமதிலால் சூழப்பட்ட ஒரு அழகிய வீடாகத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இருக்குது. அதே போல் இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டில் மொத்தம் எத்தனை அறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் மொத்தம் 5 அறைகள் இருக்குது. அதே போல் கோல் கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு கட்டப்பட்டு ஒரு 10-12 வருடங்கள் தான், அதாவது மிக அண்மையில் கட்டப்பட்ட வீடாகத்தான் இருக்குது. நல்ல நிலையில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, மேல் தளத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. மேல் தளத்தோடு சேர்த்து மொத்தமாக 5 ரூம்கள் இருக்குது. இப்போ நீங்கள் மேல் தளத்தில் இருக்கிற ஒரு ரூமை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய 2 பரப்பு காணிக்க இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. அதே போல் இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீட்டை சூழவுள்ள பகுதியில் இருக்கிற பயன்தரு மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தென்னை மரம், வாழை மரம் அப்படி என்று சொல்லி சிறிய ரக பயன்தரு மரங்கள் இந்த காணிக்க இந்த வீட்டை சூழவுள்ள பகுதியில் நடப்பட்டிருக்குது. நீங்கள் அதனுடைய இந்த வீடியோனுடைய தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கீங்க, அதனுடைய தோற்றத்தையும் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணம் மாவட்டம் மானிப்பாய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீடு பற்றிய தகவல், இந்த வீட்டை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் விலை விவரம், அதாவது இந்த வீட்டை நீங்கள் வாங்குறதுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம். நீங்கள் இப்போ வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த வீட்டை வாங்கு அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த 2 தொலைபேசி இலக்கத்தில் ஏதாவது தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னா இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த 2 இலக்கங்களையும் பயன்படுத்தி கொள்ளுங்க.
இதே போல் உங்கண்ட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் நார்மல் கால் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொள்ள முடியும். யாராவது வீடுகள் காணிகள் விற்க போகிறீங்க அல்ல வாங்க போகிறீங்கன்னா விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளை ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை இந்த யூடியூப் தளத்தினூடாக நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல துறை சார்ந்த சட்டத்தரணியூடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்தக்க அவதானமாக இருங்க. இது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் மானிப்பாய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.